ஹாய் வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம சாமுண்டீஸ்வரி எப்படியோ லேபர்ஸ்க்கெல்லாம் அந்த 5 கோடி பணத்தில் எடுத்து போனஸை கொடுத்துட்றாங்க. அதனால கார்த்திக்கு ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. மாப்பிள்ளை, நீங்கள் பண்ண உதவியை நான் என்றைக்குமே வாழ்நாளில் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சந்திரா சொல்கிறாங்க, அக்கா அவன் என்னமோ 5 கோடி கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு நீ ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்க. ஆனால் நம்மளாலே பெரட்ட முடியாத அந்த 5 கோடியை சாதாரண டிரைவர் இவன், அவன் எப்படி பெரட்டிட்டு வந்திருப்பான்? இதுல இருந்தே உனக்கு புரியலையா அவன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் தெரியுமா? அதனால தான் அவன் அசால்ட்டாக 5 கோடியை பெரட்டிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, என்ன சந்திரா பேசிக்கிட்டு இருக்க, மாப்பிள்ளையை பற்றி இப்படி தப்பு தப்பாக பேசாத அப்படின்னு சொல்ல, அப்போ சந்திரா சொல்கிறாங்க, அப்போ சரி நான் சொல்கிற மாதிரி நீ பண்ணுறியா, அந்த 5 கோடி பணம் எப்படி வந்தது நம்ம கிட்ட கேளு அப்படின்னு சொல்ல, இது கேட்ட சாமுண்டீஸ்வரியும் கார்த்திகிட்ட கேட்குறாங்க, மாப்பிள்ளை நான் கேட்குறேனே தப்பாக எடுத்துக்காதீங்க, அந்த 5 கோடி பணம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, உங்களுக்கு என்ன அந்த 5 கோடி எப்படி கிடைச்சிச்சுன்னு தெரியணும் அவ்வளோதானே, இருங்க நான் வந்து யார் கொடுத்தான்னு ஃபோன் மூலமாகவே உங்களுக்கு நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களுக்கு ஃபோன் போடுறாங்க. அப்போ நம்ம கார்த்தி சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு அந்த இடத்துல இருந்து அந்த 5 கோடி கொடுத்தேன் இல்லையா, அந்த விஷயத்த நீங்கள் எல்லாருக்கிட்டே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவரும் சொல்கிறாரு, ஆமாம் கார்த்திக் வந்து அவங்க அம்மாவோட நிலத்தை விற்று தான் அந்த 5 கோடியை புரட்டிட்டு வந்தார் அப்படின்னு சொன்னதை கேட்டதுமே நம்ம சந்திராவும் சாமுண்டீஸ்வரி அப்படியே ஆடி போயிட்டாங்க. அப்போது கார்த்தி சொல்கிறாங்க, இப்பயாவது புரிஞ்சதா, எங்கள் அம்மா எனக்காக கொடுத்த அந்த நிலத்தை விற்று தான் நான் 5 கோடி பணத்தை ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தேன், இதுக்கு மேலே யாருக்கு என்ன டவுட்டோ அவங்க கேளுங்க நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரா கிட்ட சொல்கிறாங்க, சந்திரா இப்பயாவது தெரியுதா மாப்பிள்ளை அந்த மாதிரி ஆள்லாம் கிடையவே கிடையாது, அவர் பாரு அவங்க அம்மா கொடுத்த நிலத்தை தான் நம்மளுக்காக வித்து காசை புரட்டி கொண்டு வந்திருக்காரு, இப்படிப்பட்ட ஆளை போய் நீ சந்தேகப்படுறீ அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம சாமுண்டீஸ்வரி கார்த்திகிட்ட சொல்றாங்க, என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ள, எனக்கு வேற வழி தெரியல, என் தங்கச்சி இந்த மாதிரிலாம் சொல்றாளே, அவ பேச்சு கேட்டு தான் நான் இந்த மாதிரிலாம் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, பரவாயில்லத்தை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ நம்ம ராஜராஜன் வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ள எதுக்காக அம்மா கொடுத்த நிலத்தை போய் வித்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது கார்த்தி சொல்றாங்க, நிலம் எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம் மாமா, ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில அத்தையோட மானத்தை காப்பாத்துறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல, அதனால தான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ராஜராஜன் சொல்றாங்க, நீ இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ நல்லது பண்ற, ஆனா கண்டிப்பா உன்னோட விஷயம் எல்லாமே சாமுண்டீஸ்வரிக்கு தெரியும் போது அவ என்ன முடிவெடுப்பான்னு என்னால யோசிக்க கூட முடியல மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல, அது கார்த்தி சொல்றாங்க, என்ன நடந்தா என்ன மாமா, கண்டிப்பா அத்தையோட மனசு ஒரு நாள் மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு நம்ம ரேவதி வந்து தலை தீபாவளி கொண்டாடுறதுக்காக மருதாணியெல்லாம் எடுத்துட்டு கார்த்தி ரூமுக்கு வராங்க. அப்போ கார்த்தி கிட்ட சொல்றாங்க, ராஜா எனக்கு இந்த மருதாணியை வச்சு விடுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது கார்த்தி சொல்றாங்க, ஏ உனக்கு அக்கா தங்கச்சிலாம் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட போய் மருதாணி வச்சுக்கோ, என்ன எதுக்கு டிஸ்டர்ப் பண்ற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்றாங்க, எனக்கு தெரியாதா அவங்க கிட்ட எல்லாம் வச்சுக்க சொல்லி, நான் எவ்வளவு ஆசையா உன்கிட்ட வந்து சொல்றேன், எனக்கு மருதாணி வச்சு விடுன்னு, நீ ரொம்ப தான் ஓவரா பண்ற, உன் மனசுல என் மேல அவ்வளோ காதலை வச்சுட்டு எதையுமே வெளிக்காட்டாம இருக்கு, எனக்கு அதுதான் உன்கிட்ட இருந்து பிடிக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது கார்த்தி சொல்றாங்க, இங்கே பார் ரேவதி, நீ நினைக்கிற மாதிரிலாம் என் மனசில் ஒன்றுமே இல்லை, தயவு செஞ்சு நீ டிஸ்டர்ப் பண்ணாமல் போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ரேவதி மனசு உடஞ்சு போயிட்டாங்க. இனிமேட்டு நான் உன் பக்கமே வரமாட்டேன், நீ டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் போயிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ தான் மயில் வாகனம் வராங்க. என்னாச்சு ரேவதி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க, கண்ணெல்லாம் வேற கலங்கியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரேவதி சொல்கிறாங்க, எல்லாம் ராஜாவா நினைச்சுதான் மாமா, நான் ஹாஸ்பிட்டலில் அன்னைக்கு அடிபட்டு கிடக்கும்போது அவன் எப்படியெல்லாம் துடிச்சு போனான், அவன் மேலே இருக்கிற காதலை நான் அன்னைக்கு தான் உணர்ந்தேன். ஆனால் இப்போ ரொம்பவே ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட என்னை விட்டு ஒதுங்கி ஒதுங்கி போகிறான், அதுதான் என்னன்னே எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போது மயில் சொல்கிறாங்க, இல்லை ரேவதி, அவன் உன்னை விட்டு தள்ளி இருக்கானா அது ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். இந்த கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் அம்மா கிட்ட தன்னை பற்றின உண்மையெல்லாம் அவன் சொல்லிட போகிறான். கண்டிப்பாக அத்தைக்கு கார்த்தி பற்றின உண்மையெல்லாம் தெரிய வரும்போது இந்த வீட்டை விட்டே துரத்தி விட்டுருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இப்போ உன் கூட நல்லா பழகிட்டு கடைசியில் விட்டுட்டு போனா நீ அதை தாங்க மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு தான் உன்னை விட்டு இப்போ கார்த்தி விலகி இருக்கான். கண்டிப்பாக அத்தைக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா உன்னையும் கார்த்தியும் பிரிச்சிருவாங்கல்ல, அதனால தான் கார்த்திக் வந்து எதுலையுமே தலையிடாம அவன் பாட்டுக்கு இருக்கான், இப்பயாவது அவனை புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டதுமே நம்ம ரேவதி அழுதுகிட்டே கார்த்திக்கிட்ட போறாங்க. ராஜா, நீ தாத்தாவோட பேருன்ற உண்மை அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அம்மா நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சிருவாங்கன்னு தான் நீ என்னை விட்டு ஒதுங்கி ஒதுங்கி போறியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது கார்த்தி சொல்றாங்க, ஆமா ரேவதி, அதுதான் உண்மை. நாளை பின்ன என்னை பத்தின உண்மைலாம் உங்க அம்மாவுக்கு தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பா என்னை இந்த வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. அந்த நேரம் நீ கலங்கி போய் நிற்க கூடாது, அதனால தான் நான் உன்கிட்ட இருந்து விலகி விலகி போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரேவதி வந்து சொல்றாங்க, அப்படியெல்லாம் நீ சொல்லாத ராஜா, கண்டிப்பா அம்மா என்ன முடிவெடுத்தாலும் சரி, உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தினாலும் சரி, நான் உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன். அப்படி நீ இந்த விட்டு போனேன்னா நான் உன் கூடயே தான் வந்துடுவேன், என்னை விட்டு மட்டும் விலகி இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கார்த்தியை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அப்போ கார்த்திக் சொல்றாங்க, ரேவதி நீ இதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்றாங்க, எப்படி ராஜா கவலைப்படாம இருக்க முடியும், நாளை பின்ன அம்மாவுக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அவங்க என்ன முடிவெடுப்பாங்கன்னு என்னால் யோசிக்க கூட முடியாது. ஆனால் என்ன நடந்தாலும் சரி இந்த கையை நான் என்னைக்குமே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கையை பிடிச்சிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தியும் ரேவதிக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சூப்பரா இருக்கு. ஆனா கண்டிப்பா நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு எல்லா உண்மையும் தெரிய வரப்போகுது. ஏன்னா இப்போ நம்ம தீபாவதி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கார்த்தியை பத்தின விஷயத்தெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக இப்போ புதுசா ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. கோயிலில் வந்து மயங்கி விழுந்த மாதிரி கிடக்குறாங்க. அந்த நேரம் பார்த்து பரமேஸ்வரி பாட்டி கோயிலுக்கு வராங்க. அப்போ தீபாவதி மயங்கி கிடக்கிறத பார்த்து நம்ம பாட்டி வந்து, யாரும்மா நீ, என்னாச்சு உனக்கு, எதுக்காக இங்கே மயக்கம் போட்டு விழுந்து கிடக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தீபாவதி சொல்கிறாங்க, இல்லை பாட்டி நான் சாப்பிட்டே 2 நாள் ஆச்சு, அதனால தான் எனக்கு மயக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாட்டி வந்து சொல்கிறாங்க, நான் வேணா காசு தரமா உனக்கு, நீ ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது தீபாவதி சொல்கிறாங்க, எனக்கு காசெல்லாம் வேணாம் பாட்டி, எனக்கு உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு வேலை இருந்தால் போட்டுக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பாட்டியும் சரிம்மா நீ எங்கள் வீட்டுக்கே வா, உனக்கு நான் நல்ல வேலையாக போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே நம்ம தீபாவதி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா, ஒரு வழியாக கார்த்தியை பற்றின உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த பரமேஸ்வரி பாட்டியோட வீட்டுக்கே நம்ம வேலைக்கு வந்தாச்சு, இதுக்கப்புறம் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
அந்த நேரம் பார்த்து துர்கா வராங்க. துர்கா வந்து பாட்டி கிட்ட கேட்குறாங்க, என்ன பாட்டி யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பாட்டி சொல்கிறாங்க, பாவமா கோயிலில் பசியில் மயங்கி கிடந்தா எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்கன்னு கேட்டுச்சு இந்த பொண்ணு, அதனால தான் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு துர்காவும் சரி பாட்டி அவங்கள நம்ம வீட்டிலேயே வச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம பாட்டியும் இந்த வேலையை பாருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து துர்கா பாட்டி ரெண்டு பேருமே பேசுகிறத கேட்குறாங்க. கார்த்தி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே வரேன் இருக்கான், எப்போ வருவான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி பேசும்போது தீபாவதி மனசில் நினைக்கிறாங்க, சீக்கிரம் இந்த டிரைவர் இங்கே வந்தாதான் அவன் யார் என்னங்கிற விஷயத்த நம்மளால கண்டுபிடிக்க முடியும், சாமுண்டீஸ்வரி கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீபா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தலை தீபாவளிக்கான கொண்டாட்டம்லாம் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம சாமுண்டீஸ்வரி மனசில் நினைக்கிறாங்க, நம்ம ராஜாவை பற்றின விஷயத்தெல்லாம் விசாரிக்க சொல்லியிருக்கோம், ஆனால் தீபாவதி மட்டும் நம்ம நினச்ச மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிடக்கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வேண்டிட்டு இருக்காங்க. பட் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக தீபாவதி வந்து கார்த்தி பற்றின உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சு நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிடுவாங்க. இதுக்கப்புறம் எப்படியெல்லாம் கதைக்களம் போக போகுதுன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சைடு நம்ம சந்திரா கோபமாக காளியம்மா வீட்டுக்கு போகிறாங்க. காளியம்மா வீட்டுக்கு போயிட்டு சந்திரா பயங்கர டென்ஷனாக இருக்கும்போது காளியம்மா கேட்குறாங்க, என்ன சந்திரா உன் முகத்தில் ரொம்ப டென்ஷன் தெரியுதா, அப்படி என்னதான் நடந்தது அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது சந்திரகலா சொல்கிறாங்க, அத்தை நம்ம நினச்சதெல்லாம் எல்லா பிளானுமே சொதப்பிக்கிட்டே தான் போகுது, எப்படியாவது அக்காவை அவமானப்படுத்தணும்னு நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் அது நடக்கவே மாட்டேங்குது. இங்கே பார்த்தா அந்த கார்த்தி பையன் வந்து அந்த 5 கோடியை ரெடி பண்ணிட்டு அக்கா கிட்ட கொடுத்து அந்த லேபர்ஸ்க்கெல்லாம் போனஸை கொடுக்க வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது காளியம்மா சொல்கிறாங்க, விடு சந்திரா, இது இல்லைன்னா அடுத்த பிளானு, அடுத்த பிளான்ல நான் ஒன்று வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட சந்திரா வந்து காளியம்மா கிட்ட கேட்குறாங்க, அப்படி என்ன அத்தை பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது காளியம்மா சொல்கிறாங்க, சாமுண்டேஸ்வரி கார்த்திக்கு தேவையான பொருள் எல்லாம் தலை தீபாவளிக்கு வாங்கி வச்சிருக்கால, அதுல நான் ஒரு விஷயத்த வைக்கிறேன், அதுபடியே நீ செய், அதுக்கப்புறம் அவன் ஆளே அடையாளம் தெரியாம போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இதை கேட்டுட்டு சந்திரா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்னதான் இருந்தாலும் கார்த்தி கதையெல்லாம் முடிக்கவே முடியாது, ஏன்னா ஹீரோ கதையை எந்த வில்லி தான் முடிச்சிருக்கா, எல்லா இதுலேயும் நம்ம ஹீரோ தான் வின் பண்ணுவார். அதே மாதிரி தான் இப்போ நம்ம கார்த்தியை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இவங்க போட்ட பிளான் எல்லாமே சொதப்பிடும். அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். சந்திரா காளியம்மா எப்பயும் போல மொக்க வாங்கிட்டு தான் நிற்பாங்க. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.